மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தமிழக வெற்றிக் கழக வடக்கு மாவட்டம் சார்பில் நலத்திட்ட உதவிகள். மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் எண்பதாவது பொன் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில தலைவர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை முன்னிலையில் பொதுமக்களுக்கு விலையில்லா மருந்து, முதியோர்களுக்கு உதவித்தொகை, மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் மடிக்கணினி, பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள் உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகள் ஐநூற்று ஐம்பது பேருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தளபதி பிரியன் நடராஜ், விஷால், ரமேஷ், தினேஷ், தீபக், ஜெயின் அலாவுதீன், ஈஸ்வரன், கண்ணன், மணி, பாபு, வடிவேல், வினோத், நாகராஜ், பொன்னுச்சாமி, செல்வம், செளரி மற்றும் கழகத் தோழர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
பயங்கரமான உழைப்பாளி, சொன்னா அதை உடனே செய்யக்கூடிய ஒரு திறமையான ஒரு நல்ல நண்பர் கல்லானை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சில நேரத்தில் நான் அஞ்சு நாள் பத்து நாள் கூட அவர்கிட்ட அவங்ககிட்ட நான் பேசாமல் கூட இருந்திருக்கிறேன். சில ஒரு ஒன்று சொன்னேன்னா அந்த நேரத்தில் ஃபோன் எடுக்கலை அப்படின்னா எனக்கு அந்த கோபம் இதெல்லாம் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை சொன்னால் உடனே செய்யக்கூடிய ஒரு நல்ல உழைப்பாளி நம்மளுடைய கல்லாணன் என்பதை மீண்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியை சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட இலக்கு, அது கண்டிப்பாக தளபதி அதில் அமருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அது மட்டுமில்லாமல் இங்கே மேடையில் இருக்கிறாங்க, கல்லாணன் இருக்கிறாரு, தங்கபாண்டி அண்ணன் இருக்கிறாரு, பரமேஸ்வரா இருக்கிறாரு. கண்டிப்பாக தளபதியுடன் அவர்களும் அந்த இடத்தில் அமர்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாரும் நீங்க பொதுமக்கள் எல்லாம் இங்க வந்திருக்கிறீங்க. மக்களுக்கு யார் உண்மையாக சேவை செய்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்தை அடைவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சும்மா நான் செய்கிறேன், நான் போகிறேன், மைக்கை பிடிச்சி பேசுகிறோம், அதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது. எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இன்னைக்கு ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணுறாருன்னா அது முழுக்க முழுக்க கல்லாணையோடைய சொந்த பணத்தில் அவரும் அவருடைய நண்பர்களும் செய்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நானோ மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க பத்து லட்ச ரூபா செலவு செய்கிறது கல்லாணை தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலத்தில் ஐம்பது ரூபா நூறுரூவா செலவு பண்ண கூட எல்லாருக்கும் தயக்கம் இருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் எது ஒன்று சொன்னாலும் சரி, நைட்டு ஒன்று சொன்னால் போதும், அடுத்த நாள் காலையில் ஒம்பது ஒம்போதரைக்கெல்லாம் அது நடந்துடும்.
உலக பட்டினி தினம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணணும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை சொன்ன போதும், செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உலக பட்டினி தினம் வந்து நடைபெற்றது. தலைவர் தளபதி எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும், இதை செய், இது என்னன்னு பார். அது ஒரு வார்த்தைக்கு நாங்கள் எல்லாருமே அந்த ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் செய்வோம். மேலும் இந்த வருடம் போன வருடம் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளை நல்ல மதிப்பெண் எடுத்தவர்களை அழைத்து அவர்களுக்கு ஊக்கப்பரிசு கொடுத்து சால்வை அணிவித்து விருந்து கொடுத்து பதினாலு மணி நேரம் ஒரே இடத்துல நின்று அத்தனை பேருக்கும் அவர் கையால் கொடுத்தார் என்று சொன்னால் அது எங்கள் தளபதி மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்பிக்கை நமது மதுரை மண்ணிற்கு அளித்தார். அவங்க ஒவ்வொரு வீட்டிலையும் தளபதியோட இருக்கணும்னு இதை ரெடி பண்ணோம். ஆனா அது நம்ம அதுல போட்டிருக்கோம் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு. அது ஆறு மாசமா நமது பொதுச்செயலாளர்கிட்ட கேட்டேன், அவர் கையால கொடுக்கணுன்றக்காக இன்னைக்கு முடிஞ்ச லெவலுக்கு குழந்தைங்க எல்லாம் வந்திருக்காங்க. இது வருடம் முழுவதும் தொடரும். இதே.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.